வீட்டில் பிறந்த நாளும் இறந்த நாளும் ஒன்றாக வரும். அதாவது ஒருவருடைய பிறந்த நாள் வரும் தினத்திலேயே இறந்த நாளும் வரும். இப்படி நிறைய பேருக்கு நடக்கும். அப்பொழுது நீங்கள் முக்கியமாக எதனை கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய சந்தேகம். எதனை கொண்டாட வேண்டும் என்றால் இறந்த நாளையே கொண்டாட வேண்டும். இறந்த நாளை அந்த தினத்தில் கொண்டாட வேண்டும். பிறந்த நாளை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் கொண்டாடலாம். அந்த நட்சத்திரம், பிறந்த நட்சத்திரம் வரும் அன்று கொண்டாடலாம். அந்த இறந்த தினம், அதாவது அந்த தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த இறந்த நாளுக்குரிய தேதி. அதுவும் போக நீங்கள் நல்லதா கெட்டதா என்றால் கெட்ட விஷயம் என்று கிடையாது. நம் வீட்டில் உள்ள அனைத்து நன்மைக்காகவே ஒரு ஜீவன் இறந்து போயிருக்கும். அதாவது அந்த நிறைய வருடங்கள் அந்த குடும்பத்துல வாழ்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி நிறைய பொருள் சேர்க்கை அருள் சேர்க்கை என்று நிறைய செய்துவிட்டு உயிரை தியாகம் செய்திருக்கும் உயிராக தான் கண்டிப்பாக இருக்கும். பிறப்பிற்கு நிறைய நாளில் நாம சந்தோஷத்தை கொண்டாடலாம். ஆனால் அந்த இறந்த உயிருக்குத்தான் அன்று முழு கடமையையும் முழு சக்தியையும் நாம் இல்லம் முழுவதும் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் பொழுதுதான் அது நன்றாக இருக்கும். இப்பொழுது நாம் சொல்வது என்னவென்றால், இப்போ இறந்த தினமா பிறந்த தினமா அப்படின்னு கேட்டா அந்த இறந்த தின இறந்தவர்களுக்கே அந்த நாளை நீங்கள் கொண்டாட வேண்டும். அது மிக மிக முக்கியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு அருமையாக வாழ்க்கையில் இருக்கும். அப்பொழுது நீங்கள் இறந்த தே அந்த தேதியில் இறந்தவர், அதாவது பிறந்த நாள் பிறந்த நாள் கொண்டாடுவதா இறந்த தினத்தை கொண்டாடுவதா என்றால் இறந்த தினத்தை நீங்கள் கொண்டாடுவது மிக மிகச் சிறந்தது என்று நீங்கள் எண்ணி அதனை செய்து கொள்ளவும் வேண்டும். இதனை செய்யும் பொழுது அப்பொழுது உங்களுக்கு தோன்றும், அப்போ அந்த தினத்துல பிறந்தவங்களுக்கு எப்பொழுது கொண்டாட வேண்டும்? அதான் நாம முன்னே சொல்லிவிட்டோம், நட்சத்திர தினத்தன்று நீங்கள் கொண்டாடி கொள்ளலாம்.